அர்த்தங்களை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் பேச ஆரம்பிக்கிறார். அந்த தேவன் எப்படிப்பட்டவன் இல்லையா? தேவன் அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தத்தை கொடுத்துட்டார் இல்லையா? வெறும் வார்த்தைக்கு அர்த்தத்தை கொடுத்துட்டார். இப்போ அவர் சொல்றாரு, தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் ய அவ்யய பிதா அப்படின்னு சொல்றார். பூதானாம் அவ்யய பிதா, பிதான்ற சப்தம் யாரை குறிக்குது? தந்தையை குறிக்கும் இல்லையா? அவ்யய பிதா அப்படின்னா மாற்றமே இல்லாத தந்தையை குறிக்கக்கூடியது. ஸோ பகவான் ஏன் தேவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, வெறும் இந்த உயர்ந்த குணங்களால மட்டும் அவன் தேவன் கிடையாது. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான்? எல்லா உயிரினங்களுக்கும் மூலமா, எல்லா உயிரினக்கும் தந்தையா, எல்லாவற்றையும் பராமரிக்கக்கூடியவனா இருக்கிறான். அவனுக்கு பேரு தேவக அப்படின்ற சப்தத்தை குறிக்கிறார். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் நிறைய தந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா? நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்களா இருக்காங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய குடும்பம், நம்முடைய நண்பர்கள் நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த உலகத்துல காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு நபர் யார் தானே? அவன் மட்டும்தான். அதனால இங்க அவ்யய பிதா அப்படின்ற சப்தத்தை யூஸ் பண்றான். அவ்யய பிதா அப்படின்னா எவன் ஒருவன் மட்டுமே நம்மை ரட்சிக்க முடியுமோ அவன் தான் அவ்யய பிதான்னு சொல்லி சொல்றான். ஏன்னா அப்பா காப்பாற்ற போறது கிடையாது. காப்பாத்திருந்தா பிரகலாதனை காப்பாத்திருக்கலாம். அம்மா காப்பாற்ற போறது கிடையாது. காப்பாத்திருந்தா கைகேயை காப்பாத்திருக்கலாம் இல்லையா? தன்னுடைய சகோதரர்கள் யாரும் காப்பாற்ற போறது கிடையாது. காப்பாத்திருந்தா ராவணாதிகள் காப்பாத்திருக்கலாம் இல்லையா? நண்பர்களோ இல்லை நம்மளுடைய செல்வமோ எதுவும் பண்ண நம்மளை காப்பாற்ற போறது கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கவங்க யாரும் காப்பாற்ற போறது கிடையாது, கஜேந்திரனை போல. ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு புகலிடம் அப்படின்னா யார் தானா? அது பகவான் மட்டும்தானா. அதனாலதான் அவ்யய பிதா அப்படின்னு சொல்ற. பூதானாம் அவ்யய பிதா. இந்த உலகத்துல தோன்றிய எல்லா உயிரினங்களுக்கும் ஒரே ஒரு பாதுகாப்பாளர் யாரு அப்படின்னா பகவான். அதனால அவன் என்ன சொல்றாரு? தேவ சப்தத்தினால குறிக்கிறார். பிதா அப்படின்ற சப்தத்துக்கு காப்பாற்றுவர் அப்படின்னு அர்த்தத்தை கொடுத்துட்டார். இதுக்கப்புறம் அடுத்த அர்த்தத்துக்கு போறார். இது ரொம்ப உயர்ந்த அர்த்தத்துக்கு போறார். என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் பகவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவத்கீதையில இந்த ஸ்லோகம் யூஸ் பண்றார் இல்லையா? பிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன ஸ்லோகத்தை யூஸ் பண்றாரு? பிதாஹமஸ்ய ஜெகதா மாதா தாத்தா பிதாமஹ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இன்னொன்னு அகம் பீஜ பிரதப்பிதா அப்படின்னு சொல்லி சொல்றார் இல்லையா? நான் தான் எல்லாருக்கும் காரணமா இருக்கேன்னு சொல்லி சொல்றார். முதல்ல பாதுகாவலன், ரெண்டாவது காவலன் இல்லையா? பாதுகாவலனா இருக்காரு, ரெண்டாவது நான் தான் எல்லாருக்கும் ஆஹ் காரணமா இருக்கேன். காவலன் வேற, காரணம் வேற இல்லையா? சோ பகவான் இப்ப எப்படி எல்லாத்துக்கும் சர்வ காரணமா இருக்காரு, சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் பகவான் தான் காரணம் இல்லையா? யதா சர்வாணி பூதானி பவந்தியாதி யுகாகமே தஸ்மின் பிரளயம் யாதி புனரேவ யுகக்ஷயே தஸ்ய லோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே அப்படின்ற ஸ்லோகத்தை அர்த்தம் பார்க்க போறோம். சரி, பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எங்க புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு தைத்திரிய உபனிஷத் அப்படின்ற உபனிஷத்துல சொல்லப்பட்டதுக்கு அன்னம் பிராணம் சக்ஷு ஸ்ரோத்ரம் மனோவச்சனம் இது யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரதியந்தி அபிவிஷந்தி தத் விஜிக்ஞாஸ்வ தத் பிரம்ம அப்படின்னு சொல்லி முடிக்குது. இந்த உலகம் அப்படிங்கிறது யாரால படைக்கப்பட்டு யாரால காக்கப்பட்டு யாரிடம் தஞ்சம் அடைகிறதோ அவன்தான் அந்த முழுமுதற் கடவுள், அவன்தான் பிரம்ம அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாரு? எதோ வாயுமானி பூதானி ஜாயந்தே, எவனிடமிருந்து என் அனைத்தும் தோன்றுகிறதோ, ஏன ஜாதானி ஜீவந்தி, எவனிடம் தங்கி இருந்து எல்லாம் நிலை பெற்றிருக்கும், அதுக்கப்புறம் எத் பிரதி அபிவிசந்தி, எவனிடம் எல்லாம் சேர்ந்து லயக்கின்றதோ. ஸோ அப்படி தோற்றமாகவும் பாதுகாவலனாகவும் அழிப்பதற்கும் யார் ஒருவன் காரணமா இருக்கானோ தத் விஜிக்ஞாஸ்வ, அவனை நன்கு அறிந்து கொள். தத் விஜிக்ஞாஸ்வ தத் பிரம்ம, அவனே உயர்ந்த பரபிரம்மம் அப்படிங்கிற சப்தத்தை கொடுக்குறார். நம்ம பிரம்ம சப்தத்துக்கு நிறைய தடவை அர்த்தம் கொடுத்துருக்கோம் இல்லையா? பிரம்ம சப்தத்துக்கு அர்த்தம் என்னது? ரெண்டு அர்த்தம் கொடுத்தோம் இல்லையா? பிருஹத்வாத்து பிராமணத்வாத்து பிரம்ம இது அபிதீயத்தேன்னு சொல்லி சொல்றோம். பிருஹத்வாத்துன்னு என்ன அர்த்தம்? பெரியவன். பிராமணத்வாத் அப்படின்னா சேருபவர்களை கூட பெரியவரா மாற்றக்கூடிய தன்மை உடையவர் இல்லையா? பிருஹத்வாத்து பிராமணத்வா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, இல்லைங்க தான் இருக்கீங்க. ஓகே, ஒவ்வொரு வாரம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம், மறந்து மறந்து போயிருக்கீங்க, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க இல்லையா? பிரம்ம சப்தத்துக்கு அர்த்தம் யாராவது கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சொல்ல தெரியும் இருக்கும். பிரம்மன், பிரம்மன்னா என்னது? வெறும் ஜோதின்றது மட்டும் கிடையாது. பிரம்ம சப்தத்துக்கு உபனிஷத் கொடுக்கக்கூடிய அர்த்தம் இதுதான் இல்லையா? ஸோ அப்படி இங்க சொல்றாரு தத் விதிஜ்ஞாஸ்வ தத் பிரம்மேதி, எல்லா உலகத்துக்கும் காரணமா இருக்கிறனால அவளுக்கு பேர் என்ன சொல்றோம்? தேவன் சொல்லி சொல்றோம்.